அரக்கோணம் வரை இயக்கப்படும் மின்சார ரயில்களை சோளிங்கர் வரை நீடிக்க வேண்டும், ரயில் பயணிகள் சங்க செயலாளர் கோரிக்கை. அரக்கோணம் அடுத்த சித்தேரி ரயில் பயணிகள் சங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் சங்க செயலாளர் குமார், தலைவர் ஜெகதீசன், துணைத் தலைவர் தீனதயாளன் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் சங்க செயலாளர் குமார் பேசுகையில், சென்னையில் இருந்து அரக்கோணம் வரை இயக்கப்படும் மின்சார ரயில்களை சோளிங்கர் வரை நீடிக்க வேண்டும். மேலும் அரக்கோணத்திலிருந்து சேலத்திற்கு இயக்கப்படும் விரைவு மின்சார ரயிலை இரு மார்க்கத்திலும் சித்தேரியில் நிறுத்த வேண்டும். அதேபோன்று ஜோலார்பேட்டையில் இருந்து அரக்கோணத்திற்கு இயக்கப்படும் விரைவு மின்சார ரயிலை சித்தேரியில் நிறுத்த வேண்டும் என்றார்.
எங்கள் அசவந்தூர் ஊராட்சி தலைவர் தீனதயாளன் அவர்களே, எங்கள் ரயில் பயணிகள் சங்க தலைவர் நம்முடைய ஜெகதீசன் ஐயா அவர்களே, மற்றும் உள்ள அன்பர்களே, ரிப்போர்ட்டர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்க ஊர் பிரச்சனை, முக்கியமான பிரச்சனைனா எங்களுக்கு EMU வேண்டும். ஏன் என்று சொன்னால் எங்கேயோ இருக்க ஆந்திரா கூடுறாங்க, எங்க செங்கல்பட்டு தாண்டி திருமால்பூருக்கு விடுறாங்க, 109 கிலோமீட்டர் தாண்டி. அதே நேரத்துல அரக்கோணம் தாண்டி திருத்தணி கூடுறாங்க, இந்த ஏரியாவுக்கு விட மாட்டேன்றாங்க. அப்போ எம்பி சொல்றாரு, இந்த ஏரியா சித்தேரிக்கும் அன்பர்ஜிகான் பேட்டைக்கும் நீங்க சோளிங்கருக்கும் ட்ரெயின் விடுங்கன்னு சொன்னா இது சுபர்பன் ஏரியா இல்லைன்றாங்க. ஆனால் எம்பி என்ன சொல்றாரு, ஏங்க திருத்தணி சுபர்பன் ஏரியாவா, அதுக்கப்புறம் திருமால்பூர் சுபர்பன் ஏரியாவா, அல்லது சூலூர்பேட்டை சுபர்பன் ஏரியாவா, அதெல்லாம் இல்ல இல்ல விடுறீங்களா, இதுக்கு ஏன் அந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லும் போது ரயில்வே என்ன சொல்லுது, நாங்க ஒரு குழு அமைத்து இதற்கு சால்வ் செய்வோம், அது நிறைவேற்றுவோம் என்று சொல்லி ஏமாற்றி கொண்டிருக்கிற வழியை இதுவரை செய்யவில்லை. இப்ப நாங்க மனித உரிமை கமிஷன்ல கேஸ் புட்டப்படுவோம். மனித உரிமை கமிஷன் என்ன சொல்லுதுன்னா, 8 வாரத்துக்குள் இதற்கு பதில் அளிக்க வேண்டும் என்று ரயில்வே போர்டுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. ஆக இந்த 8 வாரத்திலே மின்சார ரயில்கள் நீட்டிக்கப்படாவிட்டால் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். சட்டமன்ற உறுப்பினர் தலைமையிலே, பாராளுமன்ற உறுப்பினர் தலைமையிலே போராட்டம் நடத்துவோம். அதே போல பெங்களூர் பேசஞ்சர் திரும்ப வந்து விடணும். அதே நேரத்தில் காலையில் வரக்கூடிய 1608786 வண்டியை இங்கு நிறுத்த வேண்டும். அதே மாதிரி சேலம் வண்டியை இங்கே நிறுத்த வேண்டும். அது மாதிரி இந்த பில்டிங்கை வந்து புது பில்டிங்கா கட்டணும். இதை வந்து ஒரு வெஸ்ட் அரக்கோணம் என்ற முறையிலே இதை வந்து தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கை வலியுறுத்துறோம். இது நாங்கள் வந்து பொறுமை, எல்லையில்லா பொறுமையா இருந்துட்டோம். இதுக்கு மேல பொறுமையா இருக்குது இல்லை. ஆகஸ்டுக்குள்ள இது செட்டில் பண்ணலன்னா நாங்கள் போராட்டத்தில் இறங்குவோம், இறங்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.